Welcome to Sareabh Academy.
வீடியோவில் புதிய சிலபஸ் தமிழில் உள்ள முக்கியமான சில கேள்வி தான் பார்க்க போகிறோம். முதல் கேள்வி, நூல்களில் எந்த நூல் மொழிபெயர்ப்பு நூல் என்னும் பெருமைக்குரியதாகிறது? நூல்களில் எந்த நூல் மொழிபெயர்ப்பு நூல் என்னும் பெருமைக்குரியதாகிறது? Answer option D Acharakkovai. Answer option D Acharakkovai. அடுத்த கேள்வி, மணிமேகலை உரை குறிப்பு எழுதியவர் யார்? மணிமேகலை உரை குறிப்பு எழுதியவர் யார்? Answer option A U Ve Sa. Answer option A U Ve Sa. அடுத்த கேள்வி, சரியான விடையை தேர்ந்தெடுக. கீழ்வருவனவற்றுள் தமிழ் சொல் அல்லாதது எது? கீழ்வருவனவற்றுள் தமிழ் சொல் அல்லாதது எது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆணை. ஆணை வந்து தமிழில் கட்டளை. இப்போ சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆணை. அடுத்த கேள்வி, கூற்று: தமிழில் பிறமொழி சொற்கள் கலக்கும்போது சில சிக்கல்கள் உருவாகின்றன. காரணம், தமிழில் இல்லாத ஒலிகளை உடைய பிற மொழி சொற்களை எழுதுவதில் சிக்கல்கள் உருவாகின்றன. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி கூற்று காரணம் இரண்டும் சரி. Answer option D. அடுத்த கேள்வி, பின்வருவனவற்றுள் தமிழிலிருந்து ஆங்கிலத்திற்கு செல்லாத சொல் எது? பின்வருவனவற்றுள் தமிழிலிருந்து ஆங்கிலத்திற்கு செல்லாத சொல் எது? ஆன்சர் ஆப்ஷன் டி இலை. ஆன்சர் ஆப்ஷன் டி இலை. அடுத்த கேள்வி, பொருத்துக. கசாயம், கிச்சடி, குண்டான். இது வந்து மராத்தி சொல். ரெண்டாவது சுருங்கை, கன்னம், ஓரை. இது வந்து கிரேக்க சொல். அடுத்து மூணாவது வசூல், லக்கா, ரத்து. இது வந்து அரபு சொல். கடுதாசி, அலமாரி, சாலி. இது வந்து போர்ச்சுகீசியம் சொல். ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி 2, 4, 1, 3. சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி. அடுத்த கேள்வி, பின்வருவனவற்றுள் தவறானவற்றை தேர்வு செய்க. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி அரேபிய சொல் தர்பார். தர்பார் வந்து பாரசீக சொல். தவறான ஆன்சர் வந்து ஆன்சர் ஆப்ஷன் சி. அடுத்த கேள்வி, கீழ் உள்ளவற்றுள் சரியான தொடர்களை தேர்வு செய்க. 1. திராவிட மொழி குடும்பத்துள் தமிழ் மொழி அடங்கும். 2. தமிழ் என்ற சொல் தொல்காப்பியத்தில் இல்லை. 3. சங்கம் என்ற சொல் தொல்காப்பியத்தில் இல்லை. இதற்கு வந்து சரியான தொடர் வந்து ஆன்சர் ஆப்ஷன் பி 1 மற்றும் 3 சரி. தமிழ் என்ற சொல் தொல்காப்பியத்தில் உண்டு. இதில் இல்லைன்னு போட்டிருக்கு, அதனால் தவறு. அடுத்த கேள்வி, திராவிட மொழியின் ஒப்பிலக்கணம் ஆவி திராவிட மொழியின் ஒப்பியல் ஆய்வியல் தந்தை என போற்றப்படுபவர். திராவிட மொழியின் ஒப்பியல் ஆய்வின் தந்தை என போற்றப்படுபவர். Answer option B doctor Caldwell. அடுத்த கேள்வி, திராவிட குடும்ப மொழிகளில் குரல் வளை தடை ஒலி அதிகமாக பயின்று வரும் மொழிகள். திராவிட மொழிகளில் குரல் வளை தடை ஒலி அதிகமாக பயின்று வரும் மொழிகள். ஆன்சர் ஆப்ஷன் ஏ கோண்டா, குவி, குயி. Answer option A. அடுத்த கேள்வி, நடு திராவிட மொழி குடும்பத்தை சார்ந்த மொழி எது? Answer option D Brahui. Answer option D. அடுத்த கேள்வி, தமிழ் எழுத்துக்களை கண்ணெழுத்துக்கள் என சுட்டும் காப்பியம். தமிழ் எழுத்துக்களை கண்ணெழுத்துக்கள் என சுட்டும் காப்பியம். Answer option A Silappatikaram. Answer option A Silappatikaram. அடுத்த கேள்வி, மொழியின் அமைப்பியல்களை வரிசைப்படுத்தி நோக்கினால் அந்த மொழியின் டேஷ் தானாக அமைந்து விடுகிறது என்றார் மொழியியல் அறிஞர் ப்ளூம்ஃபீல்டு. மொழியின் அமைப்பியல்களை வரிசைப்படுத்தி நோக்கினால் அந்த மொழியின் டேஷ் தானாக அமைந்து விடுகிறது என்கிறார் மொழியியல் அறிஞர் ப்ளூஃபீல்டு. ஆன்சர் ஆப்ஷன் பி வரலாறு. அடுத்த கேள்வி, வடவேங்கடம் தென்குமரி ஆயிடைத்தமிழ் கூறும் நல்லுலகம் என கூறும் நூல் டேஷ் ஆகும். வடவேங்கடம் தென்குமரி ஆயிடைத்தமிழ் கூறும் நல்லுலகம் என கூறும் நூல் டேஷ் ஆகும். Answer option A Tolkappiyam. Answer option A Tolkappiyam. அடுத்த கேள்வி, தொல்காப்பியர் குறிப்பிடும் வண்ணம் டேஷ் வகைகள் ஆகும். தொல்காப்பியர் குறிப்பிடும் வண்ணம் டேஷ் வகைகள் ஆகும். ஆன்சர் ஆப்ஷன் ஏ 20. அடுத்த கேள்வி, நான்மணிக்கடிகை என்னும் நூல் இயற்றப்பட்ட காலம் எது? நான்மணிக்கடிகை என்னும் நூல் இயற்றப்பட்ட காலம் எது? ஆன்சர் ஆப்ஷன் பி சங்கம் மருவிய காலம். ஆன்சர் ஆப்ஷன் பி சங்கம் மருவிய காலம். அடுத்த கேள்வி, பின்வருவனவற்றுள் சரியான தொடரை தேர்வு செய்க. 1. 18 கீழ்க்கணக்கு நூல்கள் அனைத்தும் நீதி நூல்கள். 2. 18 கீழ்க்கணக்கு நூல்களில் சில நீதி நூல்கள் ஆகும். 3. 18 கீழ்க்கணக்கு நூல்களில் காப்பியம் ஒன்று உள்ளது. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி 2 மட்டும் சரி. அடுத்த கேள்வி, சித்தாந்தம் என்பதன் பொருள். சித்தாந்தம் என்பதன் பொருள். ஆன்சர் ஆப்ஷன் ஏ முடிந்த முடிவு. அடுத்த கேள்வி, யானையும் கோழியும் சங்கும் வாரணம் இது. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி பல பொருள் குறித்த ஒரு பெயர் திரிதல் திரிசொல். பல பொருள் குறித்த ஒரு பெயர் திரிசொல். அடுத்த கேள்வி, விளைவு, காலம், ஒலி, இசை என்ற பொருளில் வரும் இடைச்சொல். ஆன்சர் ஆப்ஷன் ஏ தில். அடுத்த கேள்வி, தமிழில் ஒலியை குறிக்கும் வரி வடிவங்கள் எத்தனை? தமிழில் ஒலியை குறிக்கும் வரி வடிவங்கள் எத்தனை? Answer option A 31. Answer option A 31. அடுத்த கேள்வி, தொல்காப்பியர் சுட்டும் சார்பெழுத்துக்கள் எத்தனை? தொல்காப்பியர் சுட்டும் சார்பெழுத்துக்கள் எத்தனை? ஆன்சர் ஆப்ஷன் பி 3. அடுத்த கேள்வி, பவணந்தி முனிவர் குறிக்கும் எழுத்திலக்கணத்தின் வகைகள். பவணந்தி முனிவர் குறிப்பிடும் எழுத்திலக்கணத்தின் வகைகள். ஆன்சர் ஆப்ஷன் டி 12. அடுத்த கேள்வி, மெய்மயக்கம் என்பது. மெய்மயக்கம் என்பது. ஆன்சர் ஆப்ஷன் பி இரண்டு மெய்யெழுத்துக்கள் அருகருகே வருவன. இரண்டு மெய்யெழுத்துக்கள் அருகருகே வருவன மெய்மயக்கம். அடுத்த கேள்வி, முச்சங்கங்கள் உண்மையே என்ற கருத்தினை உடையவர். முச்சங்கங்கள் உண்மையே என்ற கருத்தினை உடையவர். Answer option D Devaneya Pavanar. Answer option D Devaneya Pavanar. அடுத்த கேள்வி, தமிழ் மொழியின் இயலியதும் ஒடிசியதுமாக இலங்கும் காப்பியம் என்று ஜியு போப்பால் போற்றப்படுவது. தமிழ் மொழியின் இயலியதும் ஒடிசியதுமாக இலங்கும் காப்பியம் என்று ஜியு போப்பால் போற்றப்படுவது. Answer option C Seevaka Chintamani. Answer option C Seevaka Chintamani. அடுத்த கேள்வி, தனிநிலை என்று நன்னூலாசிரியரால் குறிப்பிடப்படுவது எது? தனிநிலை என்று நன்னூலாசிரியரால் குறிப்பிடப்படுவது எது? ஆன்சர் ஆப்ஷன் டி ஆயுதம். அடுத்த கேள்வி, தொல்காப்பியர் குறிப்பிடும் சார்பெழுத்துக்களின் மாத்திரை அளவு. தொல்காப்பியர் குறிப்பிடும் சார்பெழுத்துக்களின் மாத்திரை அளவு. ஆன்சர் ஆப்ஷன் பி அரை மாத்திரை. அடுத்த கேள்வி, நன்னூல் குறிப்பிடும் குற்றியலுகரம் மொத்தம். நன்னூல் குறிப்பிடும் குற்றியலுகரம் மொத்தம். ஆன்சர் ஆப்ஷன் டி 36. Answer option D 36. அடுத்த கேள்வி, ஐ என்ற ஒலியை மொழி நூலார் எந்த ஒலியாக கருதுகிறார்? ஐ என்ற ஒலியை மொழி நூலார் எந்த ஒலியாக கருதுகிறார்? ஆன்சர் ஆப்ஷன் பி கூட்டொலி. ஆன்சர் ஆப்ஷன் பி கூட்டொலி. அடுத்த கேள்வி, வெடிப்பொலியின் வேறு பெயர் என்ன? வெடிப்பொலியின் வேறு பெயர் என்ன? ஆன்சர் ஆப்ஷன் பி தடையொலி. ஆன்சர் ஆப்ஷன் பி தடையொலி. அடுத்த கேள்வி, ஒரே ஒலிச்சூழலில் இரண்டு ஒலிகள் வந்து பொருள் வேறுபாடு எதுவுமின்றி இருவகை உச்சரிப்பதாக கருதப்படுவது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ உறழ்ச்சி நிலை. ஆன்சர் ஆப்ஷன் ஏ உறழ்ச்சி நிலை. அடுத்த கேள்வி, நூல்களை நூலாசிரியர்களோடு பொருத்துக. முதல் கேள்வி, நால்மணிக்கடிகை அது விளம்பிநாகனார், முதுமொழி காஞ்சி கூடலூர் கிழார், நாலடியார் பதுமனார், இன்னா 40 கபிலர். ஆன்சர் ஆப்ஷன் டி 3 4 2 1. ஆன்சர் ஆப்ஷன் D 3 4 1 2. அடுத்த கேள்வி, கீழ்கணக்கு நூல்களில் அமையும் வனப்பு எது? கீழ்கணக்கு நூல்களில் அமையும் வனப்பு எது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ அம்மை. ஆன்சர் ஆப்ஷன் ஏ அம்மை. அடுத்த கேள்வி, விருந்தோம்பல் என்பதற்கு உண்ணும் காலத்து புதியவர் வந்தால் பகுத்துண்ண வேண்டும் என்று பொருள் தந்தவர்? Answer option B Manakkudavar. Answer option B Manakkudavar. அடுத்த கேள்வி, தவறான பொருத்தம் எது? தவறான பொருத்தம் எது? இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி ஆங்காங் கூறுதல் உருவாக்குதல். இது தவறாக பொருந்தி இருக்கு. பாக்கி ஃபர்ஸ்ட் ஒன் அழகழகா தனித்தனியாய், அல்லலங்கோலம் ஆரவாரம், அள்ளித்துள்ளுதல் மிக செருகுதல். இது எல்லாம் கரெக்டாக இருக்குது. தவறானது ஆன்சர் ஆப்ஷன் டி. மீண்டும் பயனுள்ள அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.